என்ன விளாடுறிய ரெண்டு பேரும்? ஆ, என்ன விளாடுற? ஆ ஆ, இருமல் வந்துருச்சு கேள்வி கேட்டோன்னா. கேள்வி கேட்டாவே அலர்ஜியோ கவிஸ்க்கு? என்ன விளாடுறேன்னு தானடா கேட்டேன். ஆ, நீ என்ன விளாடுற? நீ என்ன விளாடுற?
இந்த அந்த பக்கம் ஓடிடுவேன்.
ஓடி விளாடுறீங்களா? நான் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்கட்டுமா? அதில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு சாக்லேட் இருக்குது, சரியா? கவி, ஓட்ட போட்டி ரெடியா? ஆ, ரெடி. ரெண்டு பேர் டான்னு சொல்லுங்கள். ஓகே. என்ன விளாடுறிய ரெண்டு பேரும்? ஆ, என்ன விளாடுற? ஆ ஆ, இருமல் வந்துருச்சு கேள்வி கேட்டோன்னா. கேள்வி கேட்டாவே அலர்ஜியோ கவிஸ்க்கு? என்ன விளாடுறேன்னு தானடா கேட்டேன். ஆ, நீ என்ன விளாடுற? நீ என்ன விளாடுற?
இந்த அந்த பக்கம் ஓடிடுவேன்.
ஓடி விளாடுறீங்களா? நான் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்கட்டுமா? அதில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு சாக்லேட் இருக்குது, சரியா? கவி, ஓட்ட போட்டி ரெடியா? ஆ, ரெடி. ரெண்டு பேர் டான்னு சொல்லுங்கள். ஓகே. ரெடியா? ஏய் ஏய், இங்கே வாங்க ரெண்டு பேர். இதுக்குத்தான் சின்ன சிறுசு கூட விளையாடக்கூடாது. வயசுக்கு வயசு நம்ம வயசு ஆளோட தான் விளையாடணும். இங்கே வா. என்னடா கோச்சிட்டு போகிற மாதிரி இருக்கு. டேய், நீ தானே விளையாட வரேன்னு சொன்ன. உன்னை நம்பி நான் என் வயசுக்கு இறங்கி வந்து வா. ஏன் என்னடா ஆச்சு உனக்கு? நல்லா தானடா கூப்பிட்டான் என்னைய. நான் பாட்டுக்கு தானடா உட்காந்துருந்தேன். சந்தோஷமே, ஏன் உன் தம்பி இப்படி இருக்கான்? ம்? விளையாட வாரீங்களா இல்லையா? வாங்க வாங்க கவி, வாங்க கவி, கவி வாங்க வாங்கம்மா. வரலையா? சி, அப்போ எல்லாரும் உட்காருங்க, வேணாம். ம், நாளைக்கு விளையாடுவோம். ஏன் அம்மா மேலே கோவமா? நல்லா தானே நீ விளையாட வாரேன்னு சொன்ன. விளையாடுறியா? ஓட்ட போட்டிக்கு வர்றியா? சந்தோஷ், அந்த தம்பி விளையாட வரலன்னு சோர்ந்து போயிட்டியா? சரி, தம்பியை கூப்பிடு விளையாட வாடான்னு. வரியா? வரலையாம்ல. என்னடா ஆச்சு? நல்லா தானடா இருந்தான். ஏன் என்னாச்சுன்னு எனக்கு தெரியலையேம்மா.
காலையில நல்லா இருந்துச்சு.
காலையிலலாம் நல்லாத்தான் இருந்தான். என்னடா ஆச்சு?
இப்போ ஏன் நல்லாவே வர மாட்டேங்குது?
சரி, நான் தவளை போட்டி வைக்க போகிறேன். யார் வரா? தவளை போட்டிக்கு யார் வரா? நீ வரியா?
நான் வரேன்.
அதுக்கும் வரலையாம்ல. நீ வரியா? சரி, நான் உனக்காவது விளையாட வைக்கிறேன். அவன் விளாட்லைன்னா இருக்கட்டும். என்னை விளாடுற பிள்ளைய வீணாக்கக்கூடாது. ம், உட்காரு. தவளை மாதிரி ஓடு. ஓட தெரியுமா? ட்ராபக். ம், ஓடு. ட்ராபக். நீ வரியா? வா வா. ரைட்டு, உட்காருங்க. ஓடுங்க ஓடுங்க, தவக்கால மாதிரி. அப்படிதான். ஏன் தம்பி நல்லா விளையாடுறானே தவக்கால மாதிரிக்கு. வாங்க வாங்க, அங்கேருந்து வாங்க. அங்கேருந்து உட்காந்து உட்காந்து வரனே. தவக்கால இப்படி போகாது, உட்காந்து குதிச்சு குதிச்சு போகும். ஆ ஆ, அப்படிதான்.
நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
ஐயோ, விழுந்துட்டான்டா. இந்தியா, தவக்கால எப்படி போகுது பாரு. ஆ, ட்ராபக். மாறி மாறி போறியா? ஒரே பக்கமாக போங்க. வா கவி, அக்காவோட சேர்ந்து போ. வா, அக்காவோட சேர்ந்து போ, வா.
ஒத்தையில போகாத.
ஆமாம், ஒத்தையில் போகக்கூடாது, வண்டி வரும். சேர்ந்து தான் விளாடணும். ம், உட்காரு.
அதுக்குள்ள மேல
ஆ சரி, ரெடி ரெடி, போகலாம்.
போலாம்.
ஐயோ, இங்கே வாரு, ஜெயிக்கிறதுக்கு எப்படிலாம் ஓடுறாங்கன்னு. கவிசுக்கு எல்லாமே தெரியுது. இப்படி வேகமாக போகணும்னா எந்திரிச்சு ஓடணும். ஆ சரி, இப்போ டான்ஸு, இப்போ டான்ஸ் ஆடணும். யார் ஆடுறா? ஆடு ஆடு. என்ன பாட்டு தெரியும்?
விசா பாட்டு தெரியும்.
விசா பாட்டா? அப்படின்னா விசா பாட்டுனா என்ன பாட்டுறா? பாடு, ஒரு பாட்டு பாடு. ஏதாவது ஒரு பாட்டு பாடு. உனக்கு
அஞ்சுமே
ரஞ்சிதமே தெரியுமா? பாடு.
அஞ்சுமே மயங்கலையுமே.
ஆ, அது நல்லா தான் ஸ்டெப்பு. எங்க ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச மயக்க மந்திரமே, அப்படியா?
தெரியுது.
ஆ, அந்த தம்பி சூப்பராக ஆடுவான். எனக்கும் பாட தெரியலையே. தம்பி ஏதோ ஒரு கோவத்தில் இருக்கான் அன்னைக்கு. அப்போ விளையாடும் போது நம்ம அதட்டினோம்ல, அதை மனசில் வச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கு தான் அவ அப்படி தெரியுறாங்க. ம். அக்கா பாரு, செப்பல் மாட்டியிருக்கான். வெளியில் வந்தால் அப்படி தான் செருப்பு மாட்டிட்டு வரணும். ம்.
கவிசு.
கவிஸ் போடுறான்லம்மா.
சரி, சும்மாவே தெரியட்டும்.
ஆமாம்.
நான் போட்டுக்கிறேன்.
அவன் சின்ன பிள்ளை தானே, இந்த சூடு பட்டா நல்லது தானே காலுக்கு.
ஆமா.
அதனால தான் சும்மா விட்டுருக்கு.
சரி, நானும் போறேன், அடிப்பாங்க. நானும்
ஏன் கோவமா? மடி மடி கோவம் தான் வருது கவிசுக்கு, ஏன்னு தெரியலையே.
எனக்கு
உனக்கு வராது, நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்ப. நீ சிரிப்பு அழகு. உள்ளே போனால் ஆளக்கானா.